பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. கீதையில் உள்ள இந்த ஸ்லோகத்தால் பெருமானுடைய எண்ணிறந்த அவதாரங்களின் பயன்களை அறிந்து கொள்கிறோம். சாதுக்களை ரட்சிக்க, துஷ்டர்களை அழிக்க, தர்மத்தை நிலைநிறுத்த பெருமான் அவதரிக்கிறார். அப்படித்தான் ஸ்ரீ ராமாவதாரமும். ராமாயண காலத்தில் எத்தனையோ துஷ்டர்கள், அரக்கர்கள் அழிக்கப்பட்டனர். மாரீசன், சுபாகு, தாடகையினிடத்திலிருந்து தொடங்கி இடையில் கரதூஷணர்கள் முதலான 14,000 அரக்கர்கள், இறுதியில் பெருத்த ராவணனுடைய சேனை, இவை அனைத்துமே அழிந்தன. இதெல்லாம் துஷ்டர்களை நிரசித்தது. அதே சமயத்தில் சாதுக்களை ரட்சிக்க வேணும். எத்தனை சாதுக்கள்! ஒரு குகப்பெருமான், அதே போல சுக்ரீவன், விபீஷணன், ஏன் ஆஞ்சநேய சுவாமி, எல்லாரும் அறிந்திருக்கக்கூடிய ஜடாயு, வெகு குறைவா தெரிஞ்சு வச்சிருக்கிற சம்பாதி, இப்படி பல மகான்களை, பல பக்தர்களையும் ராமன் ரட்சித்தான். அவர்களுடைய பக்தியை மேலும் வளர்த்து கொடுத்தான். அப்படிப்பட்ட சம்பாதியோடு சேர்ந்து எழுந்தருளி இருக்கிறார் ராமன். செய்யாறு கொடநகர் சம்பாதி ராமனுடைய சந்நிதி. இவர் விஜய கோதண்ட ராமர். சுமார் 300 ஆண்டுகளுக்கு முற்பட்ட திருமேனி. இன்று நாம் உற்சவரையும் மூலவரையும் சேர்ந்து சேவிக்கப் போகிறோம். ஏற்கனவே மூலவர் ராமரை கவசத்தோடும் கவசம் இல்லாமலும் நிறைய புஷ்பமாலை தரித்து கொண்டும் அந்த மாலைகளையெல்லாம் களைந்தும் தரிசித்தோம். இப்போது உற்சவரையும் சேவிக்கப் போகிறோம். உற்சவர் நடுவாய் ராஜா திருக்கோலத்தில் உள்ளார். அவருடைய தலையில் இருக்கக்கூடிய தலைப்பாகை, பக்கத்திலே லக்ஷ்மணனுக்கு இருக்கக்கூடிய வேற விதமான தலைப்பாகை, ஆஞ்சநேய சுவாமி கைகூப்பின்றிருக்கார். அவரும் ராஜாவுக்கேத்த சேவகனாகத்தான் அலங்காரம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஒரு பக்கம் ராஜா வேஷத்தோடையும் தரிசித்துக் கொண்டோம். அப்ப நிறைய திருவாபரணங்கள் சாத்தி கொண்டிருக்கிறார். கழுத்தில் இருக்கிற அட்டிகை, நீள் தொங்கு சங்கிலி, மாலைகள், இடுப்பில் இருக்கிற ஒட்டியானம், அங்க இருக்கக்கூடிய அரைஞான் கயிறு, கைகளில் சாத்தின்னு இருக்கிற மேல் தோல்ல இருக்கிற பாஜு பந்துகள், கையில் இருக்கக்கூடிய வளையல், கடகம் முதலானவை, திருவடிகள்ல இருக்கிற நூபுரம், அதை போல எத்தனையோ ஆபரணங்கள், இவை அனைத்தோடையும் பெருமான தரிசித்துக் கொண்டோம். எப்போதும் கற்பூர நீராஞ்சனம்னு சொல்லுவோம். இது அர்ச்சக சுவாமி எவ்வளவு ஆச்சரியமா அவருக்கு ஹாரத்தி காட்டுகிறார். ஹாரத்தி இந்த அக்னி மூலம் பெருமான சேவிச்சுக்கோ. கொஞ்சம் வெளிச்சம் வேணும் இல்லையா? இன்னைக்கு தானே எல்லா இடத்துலையும் மின்சார விளக்கு எல்லாம் 250 வாட்ஸ், 500 வாட்ஸ், 1000 வாட்ஸ்.
அவ்வளவு ஒளியா அவ்வளவு சூடா பெருமான் பேர்ல படலாமான்னு நம்ம தான் யோசிச்சுக்கணும். அவரவர்கள் விருப்பத்தினாலே எல்லாத்தையும் பண்ணிவிடுறா. இருந்தாலும் கொஞ்சம் எடுத்து சொன்னா புரிஞ்சுனுட்டால்னா அப்புறம் பண்ண மாட்டார்கள். ஏன்னா பெருமான் எவ்வளவு சுகுமாரமானவர், மென்மையானவர். இப்ப நம்ம ஒரு குழந்தைய தொட்டுல போட்டு தூங்க பண்ற குழந்தைய நன்னா பார்க்கணுங்கிறதுக்காக ஒரு 1000 வாட்ஸ் பல்பை போட்டுட்டு அந்த சூடு குழந்தை பேர்ல ஏறுறதுக்கு நம்ம அனுமதிப்போமா? எவ்வளவு பரிவோட நம்ம கை குழந்தைய பார்த்துப்போம். அந்த பரிவோட தான் பெருமானையும் பார்த்துக்கணும். ஒரு புறப்பாடு நடக்கிறதுனால் ரொம்ப நேரத்துக்கு பெருமானை கட்டி போட்டு வைக்க கூடாது. அப்பதான் எழுந்துடணும், அப்பவே புறப்பாடு. பழைய மாலைகளா சாத்துறது கூடாது, புதுசா இருக்கணும். இடுப்புல இருக்கிற வஸ்திரம் அவருக்கு உறுத்துறது கூடாது, அதையும் பார்த்துக்கணும். இதுதான் பரிவு. பகவானிடத்துல நமக்கு இருக்க வேண்டிய பரிவு. பூஜை பண்றது பூஜை பண்றதுன்னு எதை சொல்றோம்? நைவேத்தியம்னு என்ன சொல்ல போறோம்? அவருக்கு உகந்ததா இருக்குமா, வயத்துக்கு நல்லதா இருக்குமா, அவர் வாய்க்கு நன்னா இருக்குமா, ருச்சியா இருக்கா, ரொம்ப சூடு இல்லையா, காரம் இல்லையா? சாமி இதெல்லாம் விக்கிரகத்துக்கா பார்க்க சொல்றீர்னா அவர் என்ன விக்கிரகம்னு மட்டுமா நம்ம பார்க்கிறோம்? அவர் அப்படியே நேர மூச்சு விட்டு கொண்டிருக்கிற ராமன் இல்லையா, மூச்சோட இருக்கிற கண்ணன் இல்லையா? அன்னைக்கு ராமனையும் கண்ணனையும் நேர நம்ம பார்க்கல. ஆனா இன்று கோயில்களில் எந்த எம்பெருமான் விக்கிரக ரூபத்தில் இருக்கிறாரோ அவரைத்தான் நாம் அப்படியே கொள்ள வேண்டும். அதுக்குத்தான் ஆகமப்படி பிரதிஷ்டை பண்ணுகிறார்கள். அந்த ஆகமோக்த பிரதிஷ்டை நடந்துடுத்துனாலே அந்த விக்கிரகத்துக்கே உயிரோட்டம், அதுவே உள்மூச்சு வெளிமூச்சு வியர்க்கிறது முழுக்க நடக்கும். நமக்கு அந்த பக்தி இருந்ததுன்னா அத்தனை தூரம் பெருமாள் நமக்கு காட்டி கொடுப்பார். அதில் ரொம்ப ஆச்சரியமான சேவை. பெருமானுக்கு சமர்ப்பிக்கணுங்கிறதுக்காக எல்லா உபகாரங்களும் வச்சிருக்கா பாருங்க. நம்ம கோவிலுக்கு போகும்போது சாத்துக்குடி பழமோ ஆரஞ்சு பழமோ வாழைப்பழமோ மாதுளம்பழமோ, நம்ம என்னமோ வாழைப்பழம் மட்டும் வாங்கிட்டு போனான்னு நினைச்சுட்டு இருக்கோம். ஏன் நம்மெல்லாம் விதவிதமா எத்தனை புது புது பழம் சாப்பிட்றோம். அதே அந்த கோவிலுக்கு போகும்போது நல்ல பழமா வாங்கிட்டு போகலாம் இல்லையா? திரும்ப திரும்ப அந்த சின்ன அளவில் இருக்கிற அதே மஞ்சள் வாழைப்பழம் மட்டும்தான் பெருமாள் கொடுக்கணுமா? அதே பூ வெலத்தி வெலத்தி கட்டி வச்சிருப்பாள், அது மட்டும்தான் சமர்ப்பிக்கணுமா? ஆனா அதுவான வாசல்ல இருக்கிற அந்த கடைகள் இருக்கோ நமக்கு கிடைக்கிறது. இல்லைன்னா நம்ம எங்கேயானு மெனக்கட்டு கிளம்புற ஊர்லேருந்து பூ பழம் ஒரு ட்ரை ஃப்ரூட்ஸு இதெல்லாத்தையும் வாங்கிட்டு ஞாபகமா எடுத்துன்னு போறோமா சொல்லுங்க? அதுக்கெல்லாம் நமக்கு பொழுதே இல்லையே, ஏதோ அவசர கதியில ஓடிடுறோம். போனப்புறம் பெருமான் முன்னாடி அர்ச்சகர் அப்படி தட்டை வச்சுருப்பார், ஏதான உபகாரம் கொண்டு வந்திருக்கீங்களான்னு. அப்பதான் நம்ம நாக்க கடிச்சுப்போம், ஓ மறந்து போயிடுத்து, ரொம்ப வெக்கமா இருக்காது இல்லையா? ஏன்னா எத்தனை பேரை பார்க்க போறச்சு அவளுக்காக என்ன டான்ஸ் ஆடின்னு போறோம், எத்தனை தூரம் அவளுக்காக எத்தனை காரியம் பண்றோம். ஒரு பெரிய மனுஷனை பார்க்க போறதுன்னா எவ்வளவு அதுக்கு முன்னேற்பாடா போவோம். ஆனா பெருமானை சேவிக்க போறச்சே பண்ணலையேன்னா நம்ம அப்பா தானே, நம்ம அம்மா தானே, அது ஒரு லிபர்ட்டி எடுத்துக்கலாம் இல்லையோ, அதனால போறமா இருக்கும். ஆனா அது நிறுத்திடக்கூடாது. அவருக்கு வேண்டிய உபகாரங்கள் முந்திரி பருப்போ திராட்சையோ அத்திப்பழமோ, அது என்னென்ன உலர்ந்த திராட்சையோ பச்சை திராட்சையோ கருப்பு திராட்சையோ கொண்டு போய் கொடுத்தா அவர் எடுத்துனோட போறாரா? மொத்தத்தையும் கண்ட்ரோல பண்ணிட்டு எல்லாத்தையும் நமக்குத்தானே பிரசாதமா கொடுக்க போறா. அர்ச்சக சுவாமிகள் ஒரு துளியும் எடுத்துக்க மாட்டா.
நாமா அவர்கள்ட்ட கொடுத்தா தான் உண்டு. நாம 4 மாம்பழம் கொடுத்தா பெருமாளுக்கு அப்படியே நைவேத்தியம் பண்ணிட்டு திரும்ப நம்ம கையில கொடுத்துருவா. இல்ல இல்ல சுவாமியே, அடி எனக்கு ஒரு பழம் போரும், இங்க தேவரீர்கிட்ட 3 பழங்கள் இருக்கட்டும் அப்படி நம்ம தான் சொல்லி கொடுக்கணும். ஏன்னா அவ தொட மாட்டா இல்லையா? பெருமானுக்கு ஒன்னும் பெருமாளுக்கே நம்ம கொடுத்துருக்கணும், அர்ச்சக சுவாமிக்கு கொடுக்கணும், அங்க இருக்கிற கைங்கிற ஆளுக்கு கொடுக்கணும். இதுக்கு தானே நம்ம இங்கேருந்து எடுத்துன்னு போனோம். நாமே எடுத்துன்னு போய் எனக்கு சாப்பிடணும்னு இஷ்டமா இருந்தது, அதுக்காக ஒரு 10 பழம் வாங்கினேன், அதை பெருமாளுக்கு காட்டுட்டு திரும்ப 10ஐயும் எடுத்துன்னு வந்துட்டேன்னா இதுக்கப்புறம் அவளுக்கு நம்ம கொடுத்ததாகவே ஆகாதே. அதனால பார்த்து பார்த்து பரிவோடு அந்த க்ஷேத்திரத்தில் பெருமானுக்கு பண்ணிருக்கார்கள். அவசியம் நீங்க எல்லாரும் வந்து சம்பாதி ராமனை, விஜய கோதண்ட ராமனை, இதோ இப்பவே வந்துடுத்தொல்லு, இன்னொரு 4-5 நாள் போச்சுன்னா 8ஆம் தேதி அன்னைக்கு ஸ்ரீ ராமநவமி உற்சவம் இல்லையா, அந்த உற்சவ காலத்திலையும் சேவித்துக் கொள்ளலாம், நித்தியப்படியே சேவிக்கலாம். ஆஞ்சநேய சுவாமி அஞ்சலி ஹஸ்தத்தோட எழுந்துள்ளிருக்கார். ஆக மூலவர் உற்சவர் அனைவரையும் இன்று நாம் தரிசித்துக் கொண்டோம். இவர்கள் அனுகிரகத்தோடே இனி அடுத்த சர்க்கம் பார்க்கலாம். இப்ப நாம இருக்கிறது சுந்தர காண்டத்தின் 59வது சர்க்கம். போயிட்டு வந்த மொத்த சரித்திரத்தையும் ஹனுமான் சொல்லி முடிச்சுட்டார். ரொம்ப நீண்ட சர்க்கம். ஒரு ஒரு சர்க்கத்தில் 30 ஸ்லோகம் இருக்கும், 40 ஸ்லோகம் இருக்கும், 60 ஸ்லோகம் இருக்கும். ஆனா ஆஞ்சநேயர் தன்னுடைய மொத்த கதையும் சொன்னார் பாருங்க, 169 ஸ்லோகங்கள். 58வது சர்க்கம் ரொம்ப பெரிய சர்க்கம். அடுத்த 59 மேற்கொண்டு என்ன செய்ய வேணும் அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து ஆலோசனை பண்றா. ஏததாக்கியாய தத் சர்வம் ஹனுமான் மாருதாத்மஜா பூயா சமுபசக்கிராம வச்சனம் வக்து முக்தரம். இப்படி பேச வேண்டியது எல்லாத்தையும் பேசிட்டு இனி மேற்கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்கிறார்கள். இப்பதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான கருத்து. இவ்வளவு தூரம் பார்த்த ஆஞ்சநேயருக்கு அங்கேயே ராவணனை அழித்து விட்டு சீதை அழைத்து வர தெரியாதோ? அதை அவர் பண்ணலை. ஏன்னால் தூதன் ஒருத்தன் இருந்தால் அவனுக்குன்னு ஒரு மேண்டேட்டுன்னு கொடுப்பா. ஆங்கிலத்துல மேண்டேட்னு சொல்றாளோ இல்லையோ, இதுதான் உன் வேலைன்னு ஒரு பிரீஃப். அதை நம்ம தாண்டவே கூடாது. நமக்கு இந்த வேலை கொடுக்கப்பட்டிருந்தால் அதை ஒழுங்கா முடிக்கணும், அதோட சம்பந்தப்பட்ட எல்லா செய்தியும் சேகரிச்சுன்னு வரணும். ஆனால் அதை தாண்டக்கூடாது. ஒரு இடத்தை தாண்டிட்டோங்கிற மூலியம் அந்த எல்லை கோட்டை தாண்டவே கூடாது. ஆஞ்சநேயர் அதனாலதான் தாண்டாமல் திரும்ப வந்துட்டார். இல்லைன்னு இத்தனை பண்ணவருக்கு இன்னும் ஒரு அடி அடிச்சா முடிச்சுட்டு கூட்டின்னு வந்திருக்க மாட்டாரா? ஆனா பண்ணல. ஏன்னா தன்னை தூதனாத்தான் அனுப்பிச்சிருக்கார். நமக்கு எவ்வளவு சக்தி இருந்தாலும் கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணவே கூடாது. எத்தனை இடத்துல இப்ப கேள்விப்படுறோம், அதிகார துஷ்பிரயோகம், அதிகார துஷ்பிரயோகம். இத்தனைக்கும் யாருக்கும் ஒன்றும் பெரிய அதிகாரமும் இல்லை, சக்தியும் இல்லை. ஆனா துஷ்பிரயோகம் மட்டும் நடந்துரும். ஆஞ்சநேயருக்கு இருந்த அதிகாரத்துக்கும் சக்திக்கும் எங்க எதை பண்ணியிருந்தா கேள்வி கேட்க போறா சொல்லுங்க. ஆனா அது மனம்தான் நமக்கு எல்லை.
கல்லு வச்சு மதில் கட்ட முடியாது, மனம்தான் நமக்கு மதில். ராமன் இன்னான விட்டிருக்கார், மாறி நடக்க மாட்டோம், மீறி நடக்க மாட்டோம். அப்படித்தான் ஆஞ்சநேயர் அவள்கிட்ட விஷயத்தை சொல்லிட்டார். அப்ப அங்கத பெருமான் பேசுகிறார். அவர் இளவரசனோ இல்லையோ, அவர் எல்லா உரிமையும் இருக்கே. அஸ்மின் நேவங்கதே காரியே பவதாஞ்ச நிவேதித்தே நியாயம் ஸ்ம சக வைதேஹ்யா திரஷ்டும் தௌ பார்த்திவாத்மஜௌ. நாமே சண்டை போடணும்னு தான் என்னுடைய முடிவா இருக்கு. ஏனெனில் இப்ப நாம திரும்பி போய் இப்ப சீதையை பார்க்கலேங்கிறத சொன்னால் எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு. ஏன்னா ராமன் எவ்வளவு வருத்தப்படுவார், சீதையை பார்த்துட்டே அழைச்சின்னு வரலேன்னு சொன்னால் அப்ப ரொம்பவே வருத்தப்படுவாரே. ஆகவே நாம போகணும், சண்டை இட வேண்டும், சீத்தை அழைச்சின்னு போகணும். போகணும்னா எப்படின்னு பேசினார்கள். ஹனுமான் போன மார்க்கத்துல போகணும், நம்மால தாவ முடியாட்டா அவர்தான் நம்மை தூக்கி கொண்டு போய் விட வேண்டும். அங்கு பெரும் சண்டையிட்டு நாமே ராவணனை ஜெயித்து திரும்ப அழைத்து போவோம், சீதை கூட்டின்னு போவோம். ஏன்னா சீதை இல்லாமல் வெறும் கையோடே ராமன் முன்னே போக என் மனம் இடம் கொடுக்கவில்லை என்றுதான் அங்கதன் கூறுகிறார். அகமே கோபி பர்யாப்தா சராட்சச கணாம் புரீம் தாம் லங்காம் தரசாஹந்தும் ராவணஞ்ச சராட்சசம். ஆனால் ஹனுமான் பதில் கூறுகிறார், அதை நானே கூட பண்ணிருப்பேனே, உங்களை வந்து இங்க 10 பேரை கூட்டின்னு போகணுங்கிற தேவை எனக்கு இல்லை, போன வேகத்தில் நானே அழித்து கூட்டி வந்திருப்பேன். ஆனா ஏன் செய்யவில்லை? நமக்கு அந்த உரிமையை ராமன் கொடுக்கவில்லை. அதனாலதான் நாம பண்ணல. நமக்கு என்ன வலிமை இல்லையா? திரும்ப போவோம், நம்ம பொறுப்பை ராமன் திருவடிகள்ல முதல்ல சமர்ச்சிருவோம். கொடுத்த காரியத்தை இந்த மாதிரி முடிச்சிருக்கேன்னு சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் அவர் முடிவெடுக்கட்டும். சுக்ரீவன் அரசன், அவர் முடிவெடுக்கணும். ராமன் தலைவன், அவர் முடிவெடுக்க வேண்டும். அப்புறம் நம்ம கிட்ட என்ன பலத்துக்கு குறைச்சலா பாரும். தேவான பிரணே ஹன்யாத்து கிம் புனஸ்தான் நிசாச்சரான். தேவர்களை கூட ஜெயிச்சிருப்பேன், இந்த அரக்கர்களை ஜெயிக்கிறது எனக்கு பெரிய விஷயம் இல்லை. நம் ஜாம்பவான் என்ன சாமானியப்பட்டவரா? அவர் ஒருத்தர் நின்றால் கடல் போன சேலையும் கலங்கும். ந ஜாம்பவந்தம் சமரே கம்பையே தரிவாகினி மந்தரோப்பியவசீர்யேத கிம் புனர் யுதி ராட்சசாக. நம்ம இடத்துல மைந்தன் த்விவிதன் இருவர் இருக்கிறார்கள், அஸ்வினி தேவர்களுடைய புத்திரர்கள். அவர்களால் ஜெயிக்கப்படாத சேனை உண்டோ? அப்படி யாரும் ஜெயிக்கலாம். ஏன்? இது எல்லாத்துக்கும் நானே ஒரு முன்மாதிரி காட்டி விட்டு வந்திருக்கிறேன். ஒரு சாம்பிள் பார்க்கறதுன்னு சொல்லுவ பாருங்க, அதை போல ஆஞ்சநேயர் சொல்றார், நான் ஏற்கனவே ஒரு முன்மாதிரி காட்டுட்டேன். என்னை வால்ல நெருப்பு வைக்கிறேன்னு 4 வீதியில அழைச்சின்னு போனா அப்ப அந்த வீதி முழுக்க ஹனுமான் ஹனுமான் சத்தம் போடுற அளவுக்கு பண்ணி வச்சிருக்கேன். ராஜமார்கேஷு சர்வேஷு நாம விஸ்ராவிதம் மயா ஜெயத்ததி பலோ ராமஹ லக்ஷ்மணశ్చ மகாபலஹ ராஜா ஜெயதி சுக்ரீவஹ ராகவேண அபிபாலிதஹ அஹம் கோசலராஜஸ்ய தாச பவனசம்பவஹ ஹனுமானிதி சர்வத்ர நாம விஸ்ராவிதம் மயா.
என் பேர் அந்த ஊரே கதற அளவுக்கு பண்ணிருக்கேன். நான் என்ன தெரியுமோ அங்கு போய் சொன்னேன், ராமன் ஜெயிக்கிறான், லக்ஷ்மணன் ஜெயிக்கிறான், சுக்ரீவன் ஜெயிக்கிறான், ராமனாலே காக்கப்பட்ட சுக்ரீவன் ஜெயிக்கிறான். இதோ கோசலேந்திரனான ராமனுடைய தாசன், ராமனுடைய தூதன், நான் வந்து உங்களுக்கு செய்தி சொல்ல வந்தேன். அரக்கர்களே, ராமன் திருவடிகளை பற்றுங்கள், வாழலாம், இல்லையேல் விழுந்து போவீர்கள் என்று எல்லாரிடத்திலையும் கிலி உருவாக்கிட்டு வந்திருக்கேன். எல்லாரும் பயந்திருக்கார்கள். இவ்வளவு ஏன், இப்ப ராமன் போனா கூட அவனாக போரிட்டு ஜெயிக்க வேண்டாம். சீதை தன் கற்பினால் தான் ஜெயிக்க போகிறாள். அந்த ராவண பவனத்தை அழிக்கப் போவது சீதையின் கற்பு கனல். அப்ப ராமன் என்ன ஒரு கருவியாக பயன்பட போகிறார். சீதையினுடைய கற்பு தான் ஜெயிக்க போறது. அவளுடைய தியாகம், அவள் மேற்கொண்ட தவம், இதுதான் ராவணனை ஜெயிக்க போகிறது. ராமனே ஒரு கருவிதான். பதிவிரச்சாச்ச சுஷ்ரோணி அவஷ்டப்தாச்ச ஜானகி நிமித்தமாத்திரம் ராமஸ்து வதேதஸ்ய பவிஷ்யதி. அந்த ராவணனின் வதத்தில் ஒரு நிமித்த மாத்திரமாக, ஒரு கருவியாக மட்டும்தான் ராமன் இருப்பான். சா பிரகிருத்தேவ தன்வங்கி தத்வியோகாச்ச கர்ஷிதா பிரதிபத் பாடசீலஸ்ய வித்யேவ தனுதாங்கதா. பிரதம அன்னைக்கு பாடம் படிப்பவன் அவனுடைய பாடம் எப்படி தேஞ்சின்றே போகுமோ அதை போல சீதையும் தேய்ந்து கொண்டே போகிறாள், உடல் இளைத்து கொண்டே போகிறாள். என்ன சொல்றார்? பிரதம அன்னைக்குன்னா அமாவாசை முடிஞ்ச அன்னைக்கு பிரதமை, அடுத்த நாள். அதே போல பௌர்ணமி முடிஞ்சா பிரதமே, அமாவாசை பிரதமே, பௌர்ணமி பிரதமே. இதுலெல்லாம் வேத அத்தியனம் பண்ண மாட்டார்கள், கல்வி கற்க மாட்டார்கள். நான் இப்ப ஸ்கூல்ஸை பத்தி சொல்ல வரல, இங்கிலீஷ் ஸ்கூலை பத்தி நான் பேச வரல. இப்போ பாடசாலைகள்ல வேதம் பயிலுகிறோம், காலக்ஷேபம் நூல்கள்லாம் இப்ப ராமாயணம் கேட்கிறோம், கீதா பாஷ்யம் காலக்ஷேபம் பண்றோம், பிரம்மசூத்திரம் பாஷ்யங்கள்லாம் காலக்ஷேபம் பண்றோம், பகவத் விஷயம் திருவாய்மொழி காலக்ஷேபம் பண்ணுவோம். இது எதுவா இருந்தாலும் அமாவாசை பிரதமே, பௌர்ணமி பிரதமே பண்ண மாட்டார்கள். என்ன பிரதம அன்னைக்கு படிக்கப்பட்ட பாடம் அழிந்து போம், தேய்ந்து போம். அதைத்தான் அவர் எடுத்து சொல்றார். இப்போ பிரதம அன்னைக்கு கல்வி தேஞ்சு போறா போலே சீதை தேய்ந்து கொண்டே இருந்தாள். ஏவமாஸ்தே மகாபாகா சீதா சோகபராயணா எதத்திர பிரதிகர்த்தவ்யம் தத் சர்வம் உபகல்பதாம். இதுதான் நிலை. மேற்கொண்டு நாமே போக வேண்டுமா அல்லது ராமனிடத்தில் திரும்ப போக வேண்டுமா? ஜாம்பவானே அங்கதனே நீங்கள் முடிவெடுக்க வேணும் என்ன ஹனுமான் சொல்லி நின்றார். மேல என்ன முடிவெடுத்தார்கள்னு கேட்போம். ஒரு அறிவிப்பு.